இளங்கோவடிகள் ஏந்திய தமிழே, கம்பநாடன் கண்ட தமிழே, பாரதி தோளிலே பழுத்த தமிழே, வள்ளுவன் வீட்டில் வளர்ந்த தமிழே, நீ வெறும் வாக்கிய கூறுகளில் வார்த்தைகளை கொட்டி வைக்கும் சீக்காளி மொழியல்ல. உன்னை உச்சரிக்கும் பொழுது உற்சாக மனசுக்குள் கச்சேரி நடத்துகிறதே என் மனம். காலமெல்லாம் கண்டு உணர்கிறேன் பேரழகு தமிழுக்கு இந்த பிஞ்சு பேச்சாளரின் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவைக்கு வணக்கமிடுகிறேன், என் உரைக்கு தொடக்கமிடுகிறேன். உலகமெல்லாம் தீபாவளி திருநாளை கொண்டாடி கொண்டு எங்கள் பட்டிமன்றத்தை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிற கேப்டன் தொலைக்காட்சி ரசிக பெருமக்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நடுவர் அவர்களே, ஒரு கிராமத்துல ஒரு மசூதி கட்டினாங்கன்னா இஸ்லாமியர்கள் சந்தோஷப்படுவாங்க, ஒரு தேவாலயம் கட்டினாங்களா கிறிஸ்தவர்கள் சந்தோஷப்படுவாங்க, ஒரு கோவில் கட்டினாங்களா இந்துக்கள் சந்தோஷப்படுவாங்க.
ஆ. ம். ஆ. ஆ. ஆமாம்.
ஆனா ஒரு கல்வி நிறுவனம் கட்டினா அந்த கிராமமே சந்தோஷப்படும் என்பதற்காக இந்த இடத்துல இந்த கல்லூரியை கட்டி இன்றைக்கு பல அறிவு சார்ந்த இளைஞர்களை உருவாக்கி கொண்டிருக்கிற கலாம் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் என்னுடைய வணக்கங்களையும் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல மூன்று விதமான மனிதர்கள் இருக்காங்க.
சிறப்பு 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 சிறப்பு. ஆ. ஆ. ஆ.
இந்த உலகத்துல மூன்று விதமான மனிதர்கள் இருக்காங்க.
ஆ.
புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, என்ன சொன்னாலும் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம எதிரணிய மாதிரி.
ஆ. ஆ.
இன்னொரு கேட்டகரி, ரெண்டாவது கேட்டகரி என்னன்னா, ஒரே விஷயத்த பல இடங்கள்ல புதுசா சொல்ற மாதிரி அவங்கெல்லாம் அறிவாளின்னு சொல்லுவாங்க. மூணாவது கேட்டகரி, வழியே இல்லைனாலும் நீ ஜெயிக்க மாட்ட உருப்பட மாட்ட அப்படின்ட்டு சொன்னாலும் கூட எப்படியாச்சும் நாங்கள் ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்ட்டு முட்டி மோதி ஜெயிக்கிறோம் பார்த்தீங்களா?
ஆ.
நாங்கெல்லாம் மேதை. மேதையை பார்த்துருக்கீங்களா நேரில்?
ஆ. ஆ.
மேதையை பார்த்துருக்கீங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க வீட்டு கண்ணாடிலாம் தெரிய மாட்டாங்க.
ஆ. ஆ.
அன்றைய கால பண்டிகை என்பது எப்படி தெரியுமா இருந்துச்சு?
சொல்லுங்க.
அப்பா அன்றைய கால பண்டிகையை தொலைக்காட்சியை பார்த்து கொண்டாடினார், அண்ணன் வெடி வெடித்து கொண்டாடினான், தம்பி புத்தாடை உதித்து கொண்டாடினான், நான் நண்பர்களோடு சேர்ந்து கொண்டாடினேன்.
ஆ.
ஆனால் என் அக்காவும் அம்மாளும் அடுப்படியிலே இருந்து பண்டிகையை கொண்டாடினாள் என்பதை அவங்க மறந்துட்டாங்களா?
சிறப்பு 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 சிறப்பு. ஆ.
நீங்க கூட தொடக்க உரையில சொன்னீங்க. நீங்க என்ன சொன்னீங்க?
ஆ.
அன்றைக்கெல்லாம் பெண்கள் வந்து பண்டிகையின் பொழுது புடவை கட்டினாங்க, இன்றைக்கு எதோ போடுறாங்க அப்படின்ட்டு. அது அவங்களுடைய உரிமை நடுவர்கள் பட்டியாலா அப்படின்னு நிறைய சொன்னீங்க.
அது ரசக்களி மசக்களி பட்டியாலா. ம். ம்.
அது அவங்களுடைய உரிமை. பெண்களுக்காக போராடிய பெரியாரே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பெண்களுடைய அறமாரியில உங்களுக்கு என்ன வேலை, அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை அப்படிங்கிறாரு.
ஆ. ஆ.
அதனால நம்ம அதுக்குள்ள போகணும். நடுவர் அவர்களே, இன்றைக்கு என்னை போன்ற இளைஞர்கள்லாம் இருக்காங்கல்ல, இங்கெல்லாம் அவங்க மாதம் 50 ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் சரி, மாதம் 500 ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் சரி, எனக்கு பண்டிகைன்னு ஒன்று வந்துட்டா எனக்கு கூட புத்தாடை எடுக்க வேணாம், எங்க அக்காவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு புடவையாச்சும் எடுத்து கொடுத்துடணும்னு நினைச்சு வாங்குற சம்பளத்தை அப்படியே புடவை எடுத்துட்டு கொண்டு கொடுத்து அம்மாவுக்கும் அக்காவுக்கும் பண்டிகை கொண்டாடி இன்றைக்கு மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா இல்லையா?
ஆ. ஆ. ம். நிச்சயமா நிச்சயமா.
நம்முடைய பேராசிரியர் மிக இதோட மகிழ்ச்சி என்னங்க வேணும்?
இதை விட மகிழ்ச்சி என்னங்க வேணும்? சிறப்பு. ஆ.
நம்முடைய பேராசிரியர் சொன்னாங்க, புது டிவி வாங்கின தம்பி, புது ஃப்ரிட்ஜ் வாங்கின தம்பி, புது ஏசி வாங்கின தம்பி அப்படின்ட்டு பண்டிகைன்னு ஒன்று வந்தால் உங்களுக்கு எல்லாம் புதுசு புதுசாக வேணும்.
ஆ ஆ
ஆனால் தலைப்பு மட்டும் பழசு வேணுமா? நீங்க என்ன என்ன இது நியாயமா? இது
நியாயமான கேள்வி தானப்பா.
நடுவர் அவர்களே, அன்றைய காலத்துலலாம் பண்டிகைன்னு ஒன்று வந்தால் எங்களை போன்ற மாணவர்களுக்கு முதல்ல ஞாபகம் வருவது விடுமுறை.
ஆ ம் விடுமுறை. ஆ
விடுமுறை. பண்டிகைன்னு ஒன்று வந்துட்டா, பண்டிகை வந்து தீபாவளி வந்து இன்னைக்கு வருதா நாளைக்கு வருதா அது தேவையில்ல. பண்டிகை தீபாவளி வந்துச்சுன்னா எத்தனை நாள் விடுமுறை, அதுதான் முக்கியம் நமக்கு.
விடுமுறை. உங்களுக்கெல்லாம் விடுமுறை, எங்களுக்கு விடாது முறை.
அதுதான் முக்கியம், அதுதானே முக்கியம் நமக்கு. ஆனா இன்றைக்கு நாங்க பண்டிகையை, அதாவது கொரோனாவை ஒரு பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு இருக்கோமா இல்லையா?
கொரோனாவையா?
கொரோனாவை
என்ன தம்பி, அது பெரிய நோய்ப்பா.
நடுவர் அவர்களே, உங்களுக்கு தான் கொரோனா என்பது நோய்.
ஆ ஆ
ஆனா எங்களை போன்ற மாணவர்களுக்கு அது லீவு தந்த தாய்.
அட ஆமாயா, கிட்டத்தட்ட ஒரு 10 மாசம் லீவு கிடைச்சிருக்கும்ல.
அதை நீங்க மறந்துடக்கூடாது.
ஒரு வருஷம் லீவு.
கண்டிப்பா ஒரு வருஷம் லீவு. அடுத்து எப்படா கொரோனா 2 வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்களாம்.
அடப்பாவிங்களா.
அந்த அக்கா சொன்னாங்க மாட்டு வண்டியில அந்த காலத்துல வந்தோம் அப்படின்னு.
ம்
காரைக்கால்ல இருந்து மாட்டு வண்டியில இங்க வந்திருந்தா இன்றைக்கு இந்த பட்டிமன்றம் நடந்திருக்குமா? முடியுமா? அது சாத்தியமா?
ஆமா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்கி போட்டுட்டு, அப்புறம் வைக்கலையில போட்டு, அதுக்கு அப்புறம் மாடத்தை கட்டி அப்படின்னு சொல்லி வர்றதுக்குள்ள பட்டிமன்றம் முடிஞ்சு டெலிகாஸ்ட் ஆகிருக்கும்.
உண்மையா நடுவர் அவர்களே இல்லையா? அன்றைய தீபாவளி வந்துட்டா, தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகைகள்லாம் வந்துட்டா இன்றைக்கு நம்ம மட்டும் கொண்டாடுறது இல்லைங்க.
ம்
தீபாவளி வந்துட்டா ஒரு முஸ்லீமோட போய் கொண்டாடுறோம், தேவாலயம் வந்து திருவிழா வந்துட்டா ஒரு இஸ்லாமியரோட கொண்டாடுறோம். இப்படி மாறி மாறி நாங்கள் சகோதரத்துவத்தை உணர்த்தி விட்டு மாறி மாறி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனா அன்றைய காலகட்டத்தில் இவங்க கொடுத்தா அதை வாங்கக்கூடாது, இவங்க வந்தா அங்கே போகக்கூடாது, இவங்க இதுக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறல ஒரு கருத்தெல்லாம் இருந்துச்சா இல்லையா? பேராசிரியர் சொல்லும்போது சொன்னாங்க, அன்றைய காலத்துல ராஜராஜ சோழன் மாதிரி நாங்கள் வாழ்ந்து காட்டியிருக்கோம் அப்படின்ட்டு.
ம்
ராஜராஜ சோழன் 100 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர். பேராசிரியர்களுக்கு கூட அந்த வரலாறு தெரியாது. இன்றைக்கு அந்த வரலாறை கூட எனக்கு தெரியாது. புத்தகங்கள் எத்தனை வேண்டுமானாலும் இருக்கலாம், அதை படிக்கக்கூடிய பொறுமை எங்களுக்கு யாருக்குமே இல்லை. ஆனால் அதை ஒரு திரைப்படமாக, ஒரு 1.5 மணி திரைப்படமாக காட்டி அந்த வரலாற்று உண்மைகளை எல்லாம் இன்றைக்கு தெரிவித்தது எங்கள் காலம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அருமையான விஷயத்தையெல்லாம் முன்னெடுத்து வச்சார். அதாவது ஒரு இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அந்த பண்டிகைகளை கொன்ற பொழுது நாங்கள்லாம் ஒற்றுமையாக கொண்டாடுகிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதில் இந்த ரம்ஜான் பண்டிகைன்னு வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா 30 நாள் நோன்பு இருப்பாங்க. 30 நாள் நோன்பு இருப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் பலவாரம் சுடுவோம் பாருங்க. பனியை சுடுறப்போ அந்த மாவை கிண்டி வைப்பாங்க. அந்த மாவை எடுத்து திங்க முடியாது, சாமி கண்ணை குத்திரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமி கண்ணை குத்திரும் அந்த பணியாரம் மாவை எடுத்து தின்னாக்க.
அதை படைத்த பிறகு தான் சாப்பிட வேணும். ஆனால் இஸ்லாமிய சகோதரர்கள் அவங்களுக்காக காய்ச்சி வச்ச அந்த நோன்பு கஞ்சின்னு வைப்பாங்க. அந்த ஒரு மாதமும் அந்த நோன்பு கஞ்சி அவர்கள் முழுவதுமாக விரதம் இருப்பாங்க, அதாவது நோன்பு இருப்பாங்க. அந்த நோன்பு திருப்பதற்கு முன்னடியாக நம்ம அந்த கஞ்சை கொடுத்து நம்மளை குடிக்க வைத்து அழகு பார்க்கக்கூடிய அற்புதமான பண்டிகை ஒன்று இருக்குன்னா அது தாங்க இந்த ரம்ஜான் பண்டிகை. அதை அற்புதமாக சொல்லியிருந்தார் அந்த விஷயம். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொன்னார். அன்னைக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் அவ்வளோ அழகான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி உள்ள ட்ரெஸ்ஸெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது, பெண்கள் உரிமையில் போகக்கூடாது, அது பெரியார் சொன்னார் அப்படின்னு சொன்னார். மிக அற்புதமான ஒரு கருத்துக்களை எடுத்து வச்சிருக்காரு. அதே போல் இவருக்கெல்லாம் பதில் சொல்ல நிறைவு பேச்சாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் கனிமொழி அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறேன்.